ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாவில் வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு சூப்பரான பால்கோவா தான் பண்ண போகிறோம். அதுக்கு நாம் இந்த கிண்ணத்தை தான் வந்துட்டு அளவு வைக்க போகிறோம். இதுக்கு நம்ம பாதாம் முந்திரி ரெண்டும் சேர்த்து அந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வந்து எடுத்திருக்கோம். எப்பயுமே அளவு தாங்க ரொம்ப சரியாக இருக்கணும். அதுலேயே ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்துட்டு நெய் சேர்த்துக்குங்க, வேறு எதுவும் சேர்க்காதீங்க. இந்த ஒரு கிண்ணம் அளவு நெய் தான் நம்மளுக்கு வந்து இது தேவையானது. மித்த வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். இதில் வந்து கொஞ்சமாக நெய் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த பாதாமி முந்திரியும் அதில் இருந்து சேர்த்து வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வந்து வறுத்துட்டு சின்ன சின்னதாக வந்து உடைக்கணும். உடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு வந்து அரைக்கணும். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் கூட இதை கொடுத்துடலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக நம்மளே செஞ்சது, அதனால் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம அதே கிண்ண அளவுக்கு வந்து தண்ணி வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு கிண்ண அளவுக்கு தான் நம்ம தண்ணி எடுக்கிறோம். அதே மாதிரி ஒரு கிண்ண அளவுக்கு தான் நம்ம மாவுமே எடுத்துக்கிறோம். எந்த அளவில் நம்ம வந்து மாவு எடுக்கிறோமோ அதோட 2 மடங்கு, அதாவது இதே கிண்ணத்தில் 2 கிண்ண அளவுக்கு வந்து நம்ம வந்து சர்க்கரை வந்து எடுத்துக்கிறோம். இதாங்க வந்து அளவு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து 2 கிண்ணம் எடுத்து அதில் போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் நாம் வந்து கடாயை வந்து வச்சிடலாம். கடாயை வச்சு நல்லா வந்து இது வந்து கொதிக்கட்டும். தண்ணி ரொம்ப வந்து இந்த ஜீரக பாவு வந்து இறங்கக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு கம்பி பதம் கூட தேவையில்லை. சுகர் எல்லாம் கரைஞ்சிட்டாவே வந்து போதும். நம்மளுக்கு வந்து அதுவே வந்து கரெக்டான வந்து பக்குவம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து ஒரு கிண்ண அளவுக்கு அந்த மாவை வந்து எடுத்து அதில் வந்து கட்டிப்படாமல் வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கட்டி விடாமல் நல்லா வந்து கிளறி விடுங்க. நல்லா கிளறினா அது மாவு வந்து நல்லா வெந்துடும். இது கூடவே நம்ம வந்து அந்த பாதாமும் முந்திரியும் அரைச்சோம் இல்லையா, அதையும் வந்து இதுலேயே நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா அந்த மாதிரி வந்து கிளறி விட்டுக்குங்க. ஒரு கட்டி கூட இருக்கக்கூடாது. நீங்கள் கட்டி போட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்வீட் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா அங்கங்கே தெரிஞ்சு வந்து நின்றோம். அதான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எல்லாத்தையும் கரைச்சி விட்டாச்சு. இப்போ நல்லா வந்து பொங்கி வந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போயே நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. இது கூட வந்து நீங்கள் வந்து பால் கூட வந்து சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பாலெல்லாம் சேர்க்கல, இதுவே நம்மளுக்கு போதும். ரொம்ப நல்ல டேஸ்ட்டு வந்து இருந்தது. இதையும் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக சுகர் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா கூட இன்னும் ஒரு அரை டம்ளர் சுகர் சேர்த்துக்கலாம். இதுவே வந்து போதும். ஆனால் உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கிறங்க. இப்போ இது வந்து பக்குவம் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து இதையும் கிண்டிகிட்டே இருங்க. இந்த நம்ம வச்ச நெய் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்படியே ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து கிளறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா வந்து அந்த மாவும் அந்த நம்ம அரைச்சி சேர்த்து அந்த பாதாம் முந்திரியும் நல்லா வந்து வெந்துடும். நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாம். அந்த பக்குவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து வந்து நாம் வந்து அந்த நெய்யை சேர்த்து சேர்த்து வந்து கிளறிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மாவு வந்து நல்லா வந்து திரண்டு வந்து வரப்போகுது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு எந்த ஸ்டேஜில் வரணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேருங்க நெய்யை. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் தான் வந்து இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாம் உருண்டு திரண்டு மாவு வந்து வந்துருச்சு. இதான் நம்மளுக்கு கரெக்டான வந்து பக்குவம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவுலேயே வந்து பபுள்ஸ் வந்து உடையிற மாதிரி வந்து வந்து வரும். இப்போ இதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கி வந்து நம்ம வந்து இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து இதை ஊற்ற போகிறோமோ அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நெய்யை தடவி வந்து வச்சிடணும். இப்போ நான் வந்து அதில் சேர்த்துட்டேன், மாவையும் வந்து அதிலே போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், கட் பண்ணியே அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம கட் பண்ணி இப்போ நம்ம வந்து ஒரு கிண்ண அளவுக்கு மாவு எடுத்தோம் அப்படின்னா இது வந்து எப்படியும் வந்து ஒரு அரை கிலோ அல்லது முக்கால் கிலோ வந்து இருக்குங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே அற்புதமாக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் என் வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வந்து வரும். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டான ஒரு பர்பி வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்கலாம்.